வணக்கம். இன்னைக்கு Netflixல Nayanthara Beyond the Fairy Tale அப்படின்ற டாக்கு டிராமா வெளியாயிருக்கு. நயன்தாரா Vignesh shivan திருமணத்தையொட்டி எடுக்கப்பட்ட ஆவண படத்தை கொஞ்சம் புனைவுகளும் கலந்து இந்த படம் இருக்கிறதா சொல்லப்படுது. நான் இன்னும் பார்க்கல, அதனால தான் அதை டாக்கு டிராமான்னு சொல்றாங்க. ஏன் டாக்கு டிராமா அப்படின்னு சொல்றாங்கன்னா, அது வெறுமனே டாக்குமெண்ட்ரியா மட்டும் இருக்காது, அதில் கொஞ்சம் ட்ராமாவும் இருக்கும், கொஞ்சம் புனைவும் இருக்கும், கொஞ்சம் ஃபேண்டசியும் இருக்கும், கொஞ்சம் ஃபிக்ஷனும் இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் அது பேரை டாக்கு ப்ளஸ் ட்ராமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பார்த்தா தான் அது எப்படி இருக்குது அப்படின்றது தெரியும். இதையொட்டி உருவாகி இருக்கக்கூடிய சர்ச்சைகள் மிக முக்கிய இடம் பிடித்திருக்கு. இந்த ஆவணப்படம் தொடர்பாக வெளியான ட்ரெய்லரில் வெறும் மூணு செகண்ட் ஓடக்கூடிய ஒரு கிளிப்பிங்ஸ்க்காக பத்து கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு dhanush அவர்கள் நோட்டீஸ் அனுப்பியதற்காக நயன்தாரா வந்து dhanush மேல வெவ்வேறு குற்றச்சாட்டுகளை கூறி பொதுவெளியில அவர் மேல கடுமையான சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அதற்கு dhanush தரப்பும் வந்து வழக்கறிஞர் மூலமா எதிர்வினையாட்டியிருக்காங்க. இது தொடர்பாக ஒரு வழக்கு வந்து விரைவில் நீதிமன்றத்தில் நடைபெறலாம். இந்த நிலையில இந்த படத்துல இந்த காட்சிகள் நீக்கப்படாமலே வெளியாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பா அவங்க கூறியிருக்கிறதுல முக்கியமான விஷயம், என்ஓசி தடையில்லா சான்றிதழ் கேட்டு நாங்க காத்துட்டு இருந்தோம், அதை வந்து dhanush தரப்புல இருந்து கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. படப்பிடிப்பில் இருப்பவர்களின் சுதந்திரத்தையும் வாழ்க்கையையும் கட்டுப்படுத்தும் அதிகாரம் கொண்டவரா தயாரிப்பாளர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது dhanush ஐ பார்த்து கேட்டிருக்காங்க. அடுத்தது, தொழில் மற்றும் பண ரீதியாக இல்லாமல் தன்னை தனிப்பட்ட முறையில வந்து dhanush வந்து குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. ஆனா தனிப்பட்ட முறையில என்ன பண்ணுனாங்க அப்படின்றத அதுல குற்றச்சாட்டுல சொல்லல, முழுக்க முழுக்க பத்து கோடி ரூபாய் கேட்டிருக்காரு அப்படின்றதான் சார்ஜா சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான படம் தான் வந்து நானும் Naanum Rowdy Dhaan. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான படம் தான் Naanum Rowdy Dhaan. vijaysethupathy nayanthara நடிச்சிருப்பாங்க. Vignesh shivan ஓட ரெண்டாவது படம், அவர் தான் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படப்பிடிப்பின் போது இவங்களுக்குள்ள காதல் மலர்ந்ததா சொல்லப்படுகிறது. ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து ஒரு பெரிய ஹிட் படம் தான். vijaysethupathy ரொம்ப பிரமாதமா நடிச்சிருப்பாரு, நயன்தாராவுமே நல்லா நடிச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த படத்தில் நடித்ததற்காக நயன்தாராவுக்கு பிலிம்ஃபேர் விருது வந்து கிடைச்சது. இந்த படத்தை தயாரித்த நிறுவனம் வந்து வண்டர்ஃபார், அது வந்து dhanush உடையது அப்படின்றது சொல்லப்படுது. இதுல ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், அந்த படம் வெளிவந்த மிக கொஞ்ச நாள்ல இருந்தே இவங்க சொல்லக்கூடிய இந்த கிளிப்பிங்ஸ் வந்து யூடியூப்லேயே அந்த பட நிறுவ அந்த பட தயாரிப்பு நிறுவனத்தின் யூடியூப் பக்கங்கள்லேயே இந்த கிளிப்பிங்ஸ் வந்து ரொம்ப வருஷமா இருக்கிறதா சொல்லப்படுது. இது ஒரு பக்கம். ஸோ அந்த வீடியோ யூடியூப்ல இருக்குது அப்படின்னா அங்கேயே ரைட்ஸ் பிரச்சனைங்கிறது லீகலாக வந்து ஆரம்பிச்சிடுச்சு. அதை இன்னொருத்தங்க யூஸ் பண்ணாலே அது வந்து ரைட்ஸ் அடிக்கும் அப்படின்றது இன்னொரு விஷயம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, dhanush பத்து கோடி ரூபாய் கேட்குறாரு, இவங்க என்ஓசிக்காக காத்துட்டு இருந்தாங்க, மூணு செகண்ட் தானே, மூணு செகண்ட் வீடியோ பத்து கோடி ரூபாய் கேட்கலாமா அப்படின்றதெல்லாம் அதில் ஏதோ ஒரு நியாயம் இருக்கும், அல்லது சட்ட ரீதியான நியாயங்கள் இல்லாமல் இருக்கும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நயன்தாரா Vignesh shivan அவங்க ரெண்டு பேரும் தங்களோட திருமணத்தை திருமணமாக நடத்தினார்களா அல்லது அதை ஒரு கண்டென்டா வணிக பொருளா மாத்தினாங்களா அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. நயன்தாரா Vignesh shivan சமீபத்துல ரெண்டு குழந்தையை வந்து பெற்றெடுத்தாங்க பெற்றெடுத்தாங்க அல்லது தத்தெடுத்தாங்க, ஏதோ ஒண்ணு, அது என்னன்னு நமக்கு தெரியாது. அப்போ பொதுச்சமூகம் மிக கடுமையான எதிர்வினைகளை அவங்க மேல ஒரு வன்முறையான தாக்குதல் நடத்தினப்போ அவங்கள நிறைய பதிவுகள் போட்டு ஆதரிச்சவன் நான். இது ஒரு பர்சனல் விஷயம், குழந்தைய தத்தெடுப்பாங்க, பெத்துப்பாங்க, யார்கிட்டையாவது போய் வாங்கி, இது எல்லாமே வன்முறை இல்லாமல் லீகலாக நடக்குதா நடக்கலையாங்கிறது மட்டும்தான் விஷயம். லீகலாக நடக்கலைன்னா அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க. பொது பிரச்சனையாக மாறின பிறகு நீ கருத்து சொல்லு. ரெண்டு குழந்தைய பெத்தெடுத்தாங்க அல்லது தத்தெடுத்தாங்க, ஏதோ ஒன்று, அதுக்கு உனக்கு என்ன அப்படின்னு நயன்தாரா விக்னேஷ் சிவனா ஆதரிச்சவன் நான். ஆனா இந்த விஷயத்துல அவங்க மூணு செகண்டுக்கு பத்து கோடியா அப்படின்னு dhanush மேல தனிப்பட்ட முறையில் அவர் என்ன தாக்குனாரு அப்படின்னு சொல்லும்போது இந்த திருமணம் பற்றியும் சில கேள்விகள் வந்து உருவாகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நயன்தாரா Vignesh shivan அந்த திருமணத்தை வந்து பிரம்மாண்டமா நடத்துறதுக்கு திட்டமிட்டாங்க. Vignesh shivan வந்து ஒரு டைரக்டரா இருக்கிறதுனால அந்த திருமணத்தையே ஒரு சினிமா மாதிரி, ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி, அவங்க காதலை வந்து சினிமா ஸ்கிரிப்ட்னு சொல்ல, அது உண்மையானது தான். ஆனா அதுல இருக்கக்கூடிய கண்டென்ட் வேல்யூ, அதுக்கு இருக்கக்கூடிய பெருமதி, அதுக்கு இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ, அதுக்கு இருக்கக்கூடிய பண மதிப்பை புரிந்து கொண்டு அதை வந்து ஒரு டைரக்ஷன் போல மாற்றினார் Vignesh shivan. மகாபலிபுரத்தில் அந்த திருமணத்துக்கு வந்து கிட்டத்தட்ட இருநூறு பேருக்கும் அழைப்பு அனுப்பப்பட்டது. அந்த இருநூறு பேரும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக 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 முக்கியமான விஐபிகள், அதாவது ஸ்டார் வேல்யூ உள்ள விஐபிகள், ஷாருக் கான், ரஜினிகாந்த் போன்ற மிக முக்கியமான பிரபலங்களுக்கு அழைப்பு அனுப்பப்பட்டது. அந்த விழாவுக்கு போன ஏனையவர்கள் மொபைல் வந்து உள்ள கொண்டு போறதுக்கு வந்து அனுமதி கிடையாது. யாருமே ஒரு போட்டோ கூட அவங்களோட திருமணத்தை எடுத்து வெளியில் விடக்கூடாது அப்படின்றது நிபந்தனை. அதனால நிறைய பேருக்கு என்ன பண்ணாங்கன்னா அந்த மொபைல்ல வந்து ஸ்டிக்கர் ஒட்டி அனுப்பி விட்டாங்க. நிறைய சாதாரண ஆட்களுக்கு, பெரிய ஆட்களுக்கு அதை பண்ண முடியாது, அதனால ரிக்வஸ்ட் பண்ணியிருப்பாங்க, மற்றவங்களுக்கு அதை பண்ணி அனுப்பி விட்டாங்க. காரணம் என்னன்னா, அவங்களோட திருமணத்தை டாக்குமெண்ட்ரியாக விசுவலா விசுவலாக்குவதற்கான ஒப்பந்தத்தை நெட்ஃபிளிக்ஸோடு அவங்க செய்திருந்தாங்க. இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு அந்த ஒப்பந்தம் கையெழுத்தானதாக ஊடகங்களில் செய்தி வந்தது. அது போக அதை டைரக்ஷன் பண்ணக்கூடிய பொறுப்பு வந்து கௌதம் வாசுதேவ் மேனனுக்கு கொடுக்கப்பட்டது. ஒரு திருமணத்தையே ஒரு ஃபில்ம் மாதிரி டைரக்ஷன் பண்ற அளவுக்கு பக்காவா பிளான் பண்ணி பண்ணாரு Vignesh shivan. உள்ள யாரும் போய் வந்து ஒரு போட்டோ கூட எடுத்துடக்கூடாது அப்படின்றதுல கவனமா இருந்தாங்க. அதுக்கு பிறகு அந்த திருமணம் திருமணம் முடிஞ்ச பிறகு அதற்கு பின்பக்கம் இருக்கக்கூடிய கடற்கரையில கிட்டத்தட்ட அந்த ரெண்டு நாட்களுக்கு அந்த கடற்கரைக்குள்ள யாருமே நுழைய முடிய நுழையவே முடியாத அளவுக்கு தடை போடப்பட்டிருந்தது.
இது தொடர்பா நீதிமன்றத்திலேயே ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. கடற்கரைக்கு செல்வதற்கு தடை விதிக்கிறார்கள் nayanthara Vignesh shivan திருமணம் காரணமாக அப்படின்னு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கெல்லாம் தொடுக்கப்பட்டதா அந்த செய்திகளை படித்த ஞாபகம் எனக்கு இருக்கு. இந்த அளவுக்கு தங்களோட திருமணத்தையே ஒரு கண்டென்டா, ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டா, ஒரு ரஜினி ஷூட்டிங் விஜய் ஷூட்டிங் நடந்தா அந்த ஏரியாவையே வந்து மூடிடுவாங்க. ஏன்னா யாரும் கேமராவில் எடுத்து வெளியே போட்டுறக்கூடாது. ஏன்னா கார்பரேட் நிறுவனங்கள் படங்களை தயாரிக்கும் போது அதுக்கு ப்ராப்பர் அக்ரிமெண்ட் இருக்கு. ப்ராப்பராக அக்ரிமெண்ட் போடும்போது அதுலேருந்து ஒரு சிங்கிள் ஷாட்டை கூட நாம் எடுத்து வந்து வெளியே சோசியல் மீடியாவிலேயோ இதுலேயோ போட முடியாது அப்படின்றது கார்பரேட் லா. இப்படியான ஒரு கார்பரேட் லாவின் கீழே தான் வந்து நயன்தாரா Vignesh shivan திருமணம் வந்து நடைபெற்றது. இது ஒரு பக்கம் நடந்து முடிஞ்ச பிறகு அந்த திருமணத்துக்கு வந்த ஷாருக் கான், ரஜினி போன்ற ஸ்டார்களுக்கு இருக்கக்கூடிய வேல்யூ இருக்குல்ல, அதை வந்து முழுமையாக வந்து இவங்க வந்து அந்த திருமண ஷூட்டிங்கில் வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. எல்லா ஸ்டார்களுமே கிட்டத்தட்ட அந்த திருமணம் பற்றி ஷேர் பண்ணது, பேசுனது எல்லாமே அதை ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணி அவங்கள்ட்ட பைட் எடுத்து அதை வந்து அந்த டாக்குமெண்ட்ரியில எல்லாம் பக்காவாக வந்து சேர்த்துருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப கான்சியஸாக பண்ணியிருக்காங்க. ஒரு சாதாரணமாக நம்ம ஒரு கல்யாணம் எடுக்கிறோம், ஒரு கேமராமேன் ஒரு ஸ்டுடியோவில் போய் ஒரு கேமராமேனை ஒரு ஸ்டுடியோவில் போய் பத்தாயிரம் ரூபா கொடுத்தோம்னா அவன் ஒரு கேமராமேனையும் ஃபோட்டோகிராஃபரையும் அனுப்பிவிட்டு நாலஞ்சு கேமரா வச்சு எடுப்பான். நம்மளுக்கு ஒரு ஆல்பமும் வீடியோவும் கொடுத்துட்டு போவான். அதை அதை நம்ம வாழ்க்கையில் அதுக்கு பிறகு எப்பவுமே பார்க்கறது கிடையாது. இதை ஒட்டுமொத்த இந்திய மக்களும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு ஒரு டைட்டில் வச்சு இது வச்சு நயன் நயன்தாரா வந்து இது பண்ணுறாங்கப்பா. இந்த அதை வந்து டைட்டில் வச்சு நெட்ஃப்ளிக்ஸோட அக்ரிமெண்ட் போட்டு அதை வந்து வெளியிடுறாங்க. அதுக்கு பிறகு ஒரு ப்ராப்ளம் வருது. அவங்க அக்ரிமெண்ட் போடும்போதே என்ன பண்ணுவாங்கன்னா, ஷாருக் கான் மாதிரியான ரஜினிகாந்த் மாதிரியான மிகப்பெரிய பிரபலங்களே உங்களுடைய திருமணத்துக்கு வந்தாலும் எந்தெந்த பிரபலங்கள் உங்கள் திருமணத்திற்கு வந்தார்கள் அப்படின்ற தகவல் எங்க மூலமா தான் தெரியணும், எங்களோட டாக்குமெண்ட்ரி மூலமா தான் வா பார்வையாளர்களுக்கு தெரியணுமே தவிர உங்க மூலமா தெரியக்கூடாது அப்படின்றது அந்த கார்பரேட் விதிமுறைகள்ல ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப Vignesh shivan என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த கல்யாணம் முடிஞ்ச பிறகு ஆர்வத்துல வந்து ஏராளமான விஐபிகள் வந்து அவங்கள விஷ் பண்ண போட்டோக்களை வந்து சோசியல் மீடியாவில் போடுறாரு. ரஜினிகாந்த், ஷாருக் கான் போடும்போது netflix வந்து கடுப்பாயிடுறாங்க. நாங்கள் தான் சொன்னோமே இந்த படங்களெல்லாம் நீங்கள் வெளியிடக்கூடாது அப்படின்னு, யாரையுமே ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அப்படின்றது அது ஓகே பண்ணிட்டீங்க, எடுக்க விடலை. ஆனால் நீங்களே இப்படி ஃபோட்டோவையெல்லாம் வெளியிடுறீங்களேன்னு netflix வந்து கடுப்பாயி அப்போ தான் இந்த டாக்குமெண்ட்ரி வெளியாவதற்கு ரொம்ப லேட்டாக லேட் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த திருமணம் போன வருஷம் வெளிவந்திருக்க வேண்டிய ஆவணப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் லேட் ஆனதுக்கு காரணம் விக்னேஷ் சிவனுக்கும் netflix நிறுவனத்துக்கும் இடையில நடந்த இந்த முரண்பாடு தான் ஒரு காரணம். ஒரு எட்டு நாளைக்கு முன்னாடி தான் Nayanthara beyond the fairy tale அப்படின்னு சொல்லக்கூடிய நயன்தாரா Vignesh shivan திருமணம் தொடர்பான இந்த ஆவணப்படத்துக்கான ட்ரெய்லர் வந்து எட்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து வெளியாகி இருக்கு. எட்டு நாளைக்கு முன்னாடி வெளியானது யாருக்குமே தெரியாது, பெருசா யாரும் அதை பார்க்கவும் இல்லை, அதை பத்தி யாரும் பேசவும் இல்லை, பெருசா செய்திகள் எதுவுமே வந்து சோசியல் மீடியாவில் வரவும் இல்லை.
இந்த தனுஷுக்கு எதிராக நயன்தாரா வந்து எப்போ வந்து ஒரு மூன்று செகண்ட் வீடியோவுக்கு வந்து பத்து கோடி ரூபா கேட்குறாருன்னு எப்போ ட்விட்டு போட்டாங்களோ, எப்போ அது பிரச்சனையாக மாறுதோ, அதுக்கு பிறகு அந்த ட்ரெய்லரை பதினேழு லட்சம் பேர் பார்க்குறாங்க. அதுவே கம்மி. எட்டு நாள் ஆகி நயன்தாரா விக்னேஷ் சிவனோட திருமணத்தை வந்து பதினேழு லட்சம் பேர் தான் பார்த்துருக்காங்க அப்படின்னா அதோட அர்த்தம் என்னன்னா யாரும் அதை பார்க்க விரும்பலன்னு அர்த்தம், பெருசாக ஆர்வம் காட்டலன்னு அர்த்தம். இவனுக்கு நமக்கு இருக்கிற பிரச்சனைகளை வந்து இவங்க திருமணத்தை போய் பார்த்து நம்ம என்னடா செய்ய போறோம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஒரு எட்டு நாள்ல ஒரு ஐம்பது லட்சம் பேர் கிட்டத்தட்ட சாதாரணமா ஒரு ஒன் ஒன் குரோர்லாம் ரொம்ப சாதாரணமா வந்துடும். ஆனா எட்டு நாளாகியும் வெறும் பதினேழு லட்சம் பேர் தான் பார்த்துருக்காங்க. அப்போ இந்த சர்ச்சை உருவான ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதை எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க? நான் நினைக்கிறேன் அநேகமா ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேரும் யூடியூப்ல அது ஃப்ரீயா இருக்கிறதுனால பார்க்குறாங்க. இவங்க எல்லாம் நெட்ஃப்ளிக்ஸோட சப்ஸ்கிரைபர்ஸா, நெட்ஃப்ளிக்ஸ்ல பார்ப்பாங்களா அப்படின்னா அதுவும் வந்து கேள்விக்குறிதான். மொத்தத்துல இந்த நயன்தாரா ஃபேரி டேல் டாக்குமெண்ட்ரியோட ட்ரெய்லருக்கு பெரிய ஆதரவு, எதிர்பார்த்த ஆதரவு இல்லை அப்படின்றதுனால இந்த சர்ச்சையை அவங்க கிரியேட் பண்ணி, ஒன்று dhanush மேல இருந்த கோபம், இன்னொன்று இந்த கண்டென்ட்டையும் வந்து அதிகமான பார்வையாளர்கள்ட்ட கொண்டு போக வைக்கணும் அப்படின்றதையும் நோக்கமாக தான் இதை வந்து பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த விஷயம் எப்படி போகும், எப்படி நடக்கும் அப்படின்னா நிச்சயமா இவங்க ஏதோ ஒரு இடத்துல காம்ப்ரமைஸுக்கு போய் தான் ஆகணும். பத்து கோடி கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு ரேட்டை கம்மி பண்ணி ஏதோ கொஞ்சம் காசை கொடுத்து அந்த பிரச்சனையை கிளியர் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த ஆவணப்படத்தை பல லட்சம் பேரை பார்க்க வைக்க வேண்டிய இடத்தில் விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் இருக்கிறார்கள். இந்த ட்ரெய்லரையே பதினேழு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க, பதினேழு லட்சம் பேரை பார்க்க வச்சுட்டாங்க. அது இந்த சர்ச்சை உருவாகிறதுக்கு முன்னாடி அது வந்ததே யாருக்கும் தெரியல. அதை இன்னும் பார்க்க வைக்கணும்னா இன்னும் இந்த சர்ச்சைகளை சில நாட்களுக்கு நீடிக்க வேண்டிய தேவை வந்து இருக்கு. இப்படிதான் நான் இதை பார்க்கிறேன். ஒரு ஜேர்னலிஸ்டா என்னோட பார்வைங்கிறது இதுல இதுதான். இதையெல்லாம் ரீகால் பண்ணி பார்க்கக்கூடிய சூழல் இந்த சர்ச்சைகளுக்கு பிறகுதான் கிரியேட் ஆயிருக்கு. இவங்க திருமணம் எப்படி நடந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த மேரேஜை போய் இவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படின்னா இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதை டைரக்ட் பண்றதுக்கு ஒரு டைரக்டரு, இதுக்கு ஒரு அக்ரிமெண்ட்டு. ஸோ மேரேஜையே ஒரு கண்டென்ட்டாக பார்த்துருக்காங்க. ஒரு டைரக்டர் ஒரு Vignesh shivan மேரேஜையே ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. அப்புறம் மேரேஜே அதை வந்து ஒரு netflixல ஒரு ரேட்டுக்கு பேசுகிறாங்க. மிகப்பெரிய பிரபலங்களை கொண்டு வந்து தங்களோட இந்த ஆவணப்படத்தில் இணைச்சாக வேண்டிய ஒரு தேவை அவங்களுக்கு இருந்திருக்கு, அதையும் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக இந்த திருமணத்தையே ஒரு கண்டென்ட்டாகவும் இதுக்கு வந்து ஒரு பணமதிப்புள்ள ஒரு பண்டமாகவும் இதை பார்த்து பார்த்துருக்காங்க. அதை இப்போ ஒரு லட்சக்கணக்கான பேரை பார்க்க பார்க்க வைக்க வேண்டிய ஒரு தேவை அவங்களுக்கு உருவாயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் இந்த Nayanthara vs Dhanush இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய விஷயம். மற்றபடி ஏதோ தனிப்பட்ட விஷயங்கள் இருக்கலாம், அது நமக்கு தெரியாது, அதுக்குள்ள நாம போகவும் வேண்டியதில்லை. ஒரு பெண்ணாக மிகப்பெரிய போராட்டங்களை சந்தித்து இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க நயன்தாரா, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. தமிழ்ல ஆனந்த விகடன்ல முதல் முதலா அவங்கள பேட்டி எடுத்தது நான் தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நயன்தாராவை வந்து அவங்களோட சொந்த ஊர் திருவல்லாவில் போய் பேட்டி எடுத்தது நான். அவங்க வந்து மலையாளத்துல இப்போ ஒரு சில படம் நடிச்சிருந்தாங்க, தமிழ்ல கூட ஒரு படம், அந்த படம் ஓடல பெருசா. இங்க சந்திரமுகி படத்துல கமிட் ஆன உடனே இந்த திருவல்லாவுக்கு போய் அவங்கள ஒரு பேட்டி எடுக்கிறதுக்காக அங்கே போயிட்டு அப்பத்துலேருந்தே அவங்க தனியொரு பெண்ணாக எந்த பெரிய திரைப்பட பின்னணியும் இல்லாமல், பெரிய ஃபேமிலி பேக்ரவுண்ட் இல்லாமல் போராடி இந்த இடத்துக்கு வந்த ஒரு பெண். அந்த அளவில் அவங்க மேலே மரியாதை உண்டே தவிர இந்த விவகாரத்தின் மீது என்னுடைய பார்வை இப்படி இருக்கு அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். என்னோட Aruls view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.